திருவள்ளூர் மாவட்டத்தில் கிருஸ்துமஸ் விழா கோலாகலமாக கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த ஈக்காட்டில் ஆங்கிலேயரால் எழுப்பப்பட்ட 150 ஆண்டுகள் பழமையான கிறிஸ்தவ தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இயேசு கிறிஸ்து அவதரித்த தினமான டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் நேற்று நள்ளிரவு முதல் தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகளுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் களை கட்டியது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஆங்கில மதபோதகர் வில்லியம் கௌடியால் தொடங்கப்பட்ட 150 ஆண்டுகள் பழமையான சிஎஸ்ஐ வெஸ்லி கிறிஸ்தவ தேவாலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது. மேலும் ஈக்காடு சிஎஸ்ஐ வெஸ்லி தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பை வெளிப்படுத்திக் கொண்டனர்.
இருந்து ஒருவேளை ஒரு சமாதானத்தையும் இந்த கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலையும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீர் தரும்படி நாங்கள் வேண்டுகிறோம். நாங்களும் ஆண்டவரே இந்த நேரத்தில் உமது பிறப்புக்காக ஒரு ஸ்தலத்தை நாங்கள் ஆயத்தம் செய்திருக்கிறோம். எங்களுடைய உள்ள
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், பரமண்டலத்துக்கேறி வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க மகிமையோடு திரும்ப வருவார். அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவிலும் குமாரனிலும் புறப்படுகிறார்.
இல்லைன்னு சொன்னால் ஒருவேளை குடும்பமா, சமுதாயமா, ஆலயமா என்று சொல்லி ஒரு சவாலை ஆண்டவர் நம்ம மத்தியில் வைத்திருக்கிறார். It's not only